deadsea, சவக்கடல். இதை கேட்ட உடனே நம்முடைய இருதயத்திற்குள்ள நம்மளால யூகிக்க முடியுது, அது உயிர் வாழ சாத்தியமே இல்லாத ஒரு இடம். அந்த கடலும் சரி, அதை சுற்றியுள்ள நிலப்பரப்பும் சரி, உயிரினங்கள் வாழவே வாழாது என்று நம்மளால யூகிக்க முடியுது இல்லையா? இந்த பகுதி இஸ்ரேலில் இருக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி காத்து கொண்டிருக்கு. என்னன்னா, அப்படிப்பட்ட உயிர் வாழவே முடியாத அதிக உப்புத்தன்மை வாய்ந்த சவக்கடல் இன்றைக்கு உயிர் பெற்றிருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா? இதோ வேதத்தில் சொல்லப்பட்டிருந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி மீன்கள் சவக்கடலில் உருவாகி உள்ளது. இதுதான் இன்னைக்கு உலகம் எங்கிலும் மிகப்பெரிய பேச்சு பொருள். இஸ்ரேலில எந்த ஒரு சின்ன காரியம் நடந்தாலும் இந்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கு. பல வேதாகம தீர்க்க தரிசனங்கள் இஸ்ரேலிலிருந்து தான் நிறைவேறப்படுகிறது, நிறைவேறும். அதனால இந்த உலகமே அதை திரும்பி பார்ப்பது. காரணம் என்னன்னா, அங்க நடக்கிற ஒரு சின்ன மாற்றமும் வேதாகம தரிசனம் நிறைவேறுதல் தான். அப்படியான ஒரு வேத தரிசனம் தான் இந்த சவக்கடலிலே உயிரினங்கள் உருவாயிருப்பது என்பது. அப்ப யாரால சாத்தியம் என்றா, இதோ இந்த உலகத்தை படைத்த தேவனாலும் அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்களாலும் சாத்தியம். எசேக்கியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் ஒரு விசேஷித்த புஸ்தகம். இந்த எசேக்கியாவுக்கு தேவன் வெளிப்படுத்தின ஒரு தீர்க்க தரிசனம் தான் இந்த சவக்கடல் உயிர் பெறும் என்பது. வேத சத்தியம் என்பது உண்மை. அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறியே தீரும். வேதம் சொல்லுது, தீர்க்க தரிசனம் ஒருவேளை தாமதிக்கலாம், அது கட்டாயம் நிறைவேறும். காரணம், தேவனுடைய வருகை சமீபம். தேவனுடைய வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை உள்ளது. தேவனுடைய ராஜ்யம் சமீபம். மனம் திரும்பி சுவிசேஷத்தில் நம்பிக்கை வையுங்கள்.